April 11. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். இன்றைய வேதாகம பகுதி 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 5 வரை. நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயந்தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது: சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தையும் பொறுக்க மனதில்லாமல் செவி தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையைச் செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. குறிப்பு வசனம்: சுவிசேஷகனுடைய வேலையைச் செய். 2 தீமோத்தேயு 4:5. 20 வயது நிரம்பிய ஷின்யி பல்கலைக்கழகத்திற்கு போவதற்கு முன்னர் தன்னுடைய 3 மாத விடுமுறையில் இளைஞர் ஊழிய இயக்கத்தில் சேர்ந்து ஊழியம் செய்ய விரும்பினாள். ஆனால் COVID-19 தொற்று பரவிய நாட்களில் ஒருவரையொருவர் நேரில் சந்திப்பது சாத்தியமில்லாததாய் தோன்றியது. ஆனால் ஷின்யி விரைவில் அதற்கு ஒரு வழியை கண்டுபிடித்தார். நாங்கள் வழக்கம் போல் தெருக்கள், வணிக வளாகங்கள், துரித உணவு மையங்கள் போன்ற இடங்களில் மாணவர்களை சந்திக்க முடியவில்லை. ஆனால் நாங்கள் ஜூம் செயலி வழியாக கிறிஸ்தவ மாணவர்களுடன் ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கவும் மற்ற மக்களிடம் தொலைபேசி அழைப்புகள் மூலமாகவும் தொடர்ந்து தொடர்பில் இருந்தோம் என்று சொன்னாள். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை செய்யும்படிக்கு உற்சாகப்படுத்தியதை ஷின்யி செய்தாள். சுவிசேஷகனுடைய வேலையைச் செய். கேட்கப்பட வேண்டிய சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று பவுல் தொடர்ந்து எச்சரிக்கிறார். ஆகையால் தீமோத்தேயு சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ண ஆயத்தமானான். எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்ல தீமோத்தேயு தயாரானான்.
நாம் எல்லோருக்கும் சுவிசேஷக அழைப்போ அல்லது பிரசங்கம் பண்ணும் பிரத்யேகமான அழைப்போ இல்லாத போதிலும் நம்மை சுற்றியிருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ளலாம். இயேசுவை நம்பாமல் அவிசுவாசிகள் அழிந்து போகின்றனர். விசுவாசிகளுக்கு பெலனும் உற்சாகமும் தேவைப்படுகிறது. தேவனுடைய உதவியோடு சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணுவோம். உங்கள் விசுவாசத்தை பகிர்ந்து கொள்ள விடாமல் தடுப்பது எது? இயேசு உங்களுடைய பயங்களிலிருந்து உங்களை விடுவிப்பார் என்பதை நீங்கள் எவ்விதம் நினைவு கூறுகிறீர்கள்? அன்பான இயேசுவே, மற்றவர்கள் உம்மில் நம்பிக்கையையும் ஆறுதலையும் கண்டடையும் பொருட்டு உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்த உதவி செய்யும். அமென்.